வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில கோண்டாவில் ராமகிருஷ்ணா மகாவித்தியாலயத்துக்கு அருகாமையில விற்பனைக்காக வந்திருக்கிற ஒன்றரை பரப்பு காணியை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் எங்களுடைய Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். எங்களிடம் விற்பனைக்காக இருக்கின்ற இதே போன்ற அழகிய வீடுகள் அல்லது காணிகளை நீங்கள் பார்க்க விரும்பினால் எங்களுடைய இணையதளமான N properties dot L K என்கிற இணையதளத்துக்கு சென்று உங்களுக்கு பொருத்தமான சொத்துக்களை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த காணி சரியா எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்றால் ராமகிருஷ்ண மகாவித்யாலயத்திலிருந்து ஒரு முன்னூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்திலும் பலாலி ரோட்ல இருந்து ஐநூறு மீட்டர் தூரத்திலும் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த காணி வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தைந்து வீதம் சுற்றுமதிலால அமைக்கப்பட்டிருக்கு. நான் அதை உங்களுக்கு வரைபடத்துல தெளிவாக காட்டுறேன். இதுல மஞ்சள் கலர்ல நிலட்டப்பட்டிருக்கிற காணி தான் இன்றைக்கு விற்பனைக்காக வந்திருக்கிற காணி. அந்த காணிக்கு வாரதுக்கான பாதை இதுதான். இந்த காணி வந்து ஒன்றரை பரப்புகளை கொண்டதாக வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணிக்கு வாரதுக்கான பாதை வந்து நான்கு குழிகளை கொண்டதாக அமைஞ்சிருக்கு. இப்ப நாங்கள் காணியட உள்பகுதிகள் எல்லாத்தையும் பார்க்கலாம். நல்ல ஒரு நீர் வளத்தையும் சிகப்பு மண் வளத்தையும் கொண்ட ஒரு பகுதியாக இந்த பகுதி வந்து அமைஞ்சிருக்குது. இதுதான் இந்த காணிக்கு வாரதுக்கான பாதை. இதுதான் இந்த காணியட பாதை வந்து அப்படியே தார் வீதியில போய் இணையிறத நீங்கள் பார்க்கலாம். நல்ல ஒரு சூழமைவில இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. எல்லா பக்கமுமே குடிமனைகள் அமைஞ்சிருக்கிறத நீங்கள் காணொலியில பார்க்கலையே தெரியும். இவ்வளவுதான் இந்த காணி சம்பந்தமான முழுமையான தகவலை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கோம். இப்ப இதோட விலை விவரம் என்னன்னு பார்ப்போம். இந்த ஒன்றரை பரப்பு காணியும் இந்த நான்கு குழிகளை கொண்ட பாதையும் சேர்த்து மொத்தமாக ஒரு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் சொல்லினோம் இந்த காணியோட உரிமையாளர். விலை விவரங்களை நீங்கள் நேரடியாக காணியை பார்த்த பின்னர் விலை விவரங்களை பேசி தீர்மானித்துக் கொள்ளலாம். இந்த காணி சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைக்கிறதன் மூலம் மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில எங்கே என்றாலும் இதே மாதிரியான காணிகள் அல்லது வீடுகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதனூடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லது, இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.